Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாரியை வந்து ஏமாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவாக வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க தாரா. நம்ம திட்டம் போடுறத விட இங்கே மார்க்குன்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, அவனுக்கு சாப்பாடு கொடுத்த மாதிரி ஆச்சு, அவன்கிட்ட எதுவும் ஐடியா இருக்கான்னு கேட்கலான்னு சொல்லிட்டு அந்த குடோனுக்கு வந்து போகிறாங்க. தாரா வீட்டுக்குள்ளேயே ஒரு ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் மாதிரி இருக்கு போல இருக்குது, ஸ்டோர் ரூமு. அந்த ரூம்குள்ளே வந்து நம்ம சங்கரபாணியும் தாராவும் யாருக்கும் தெரியாமல் தெரியாமல் போகிறாங்க. மார்க் முதல்ல சாப்பிடு, இப்போ நான் வந்து ஜெயிக்கணும், அதுக்கு உன்னோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏதாவது வந்து ஐடியா வந்து கொடு, அதுவாவது ஜெயிக்கலாமா இல்லையான்னு பார்க்கணும், மாறிக்கிட்டேருந்து இருக்கிறத நம்ம முதல்ல பிரிக்கணும், அவ்வளோதானே, இது என்கிட்ட கைவசம் ஏகப்பட்ட ஐடியாலாம் இருக்குது, பரவாயில்லையே ஐடியாவா, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், முதல்ல சொல்லணுன்னே சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. தாரா முதல்ல வந்து சொல்கிறத கேளுங்கன்னு சொல்லி சைலண்ட்டாக அவங்க திட்டத்தை வந்து சொல்லிடுறாங்க. சூப்பராக இருக்கே, மாரியை ஈஸியாக வந்து ஜெயிச்சிடலாம் போல இருக்குது, சூப்பர் மார்க், இது மட்டும் நடந்துருச்சுன்னா நான் உனக்கு இது சொன்னது இல்லாமல் இதே அமௌண்ட் இன்னொரு மடங்கு தரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகே எனக்கு டபுள் ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நானே உங்களுக்கு ஐடியாலாம் கொடுப்பேனேங்கிற மாதிரி மார்க் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மார்க் சொன்ன திட்டத்துப்படியே வந்து தாரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சங்கரபாணி அப்பா அம்மான்னு ரெண்டு பேரை வந்து கூட்டிகிட்டு வா, அவங்க முதல்ல வந்து சாஸ்திரியை பார்க்கணும், சாஸ்திரியை வந்து நம்ப வச்சு ஏமாற்றணும், அதுக்கப்புறம் தான் சாஸ்திரி மூலிமா இவங்க வந்தால் மட்டும்தான் தெள்ள தெளிவாக வந்து எதுவாக இருந்தாலும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து சாஸ்திரியை பார்த்து ரெண்டு பேர் பேசுகிறாங்க. ஏங்க ஏற்காட்டில் நீங்கள் தானே வந்து என் குழந்தைய வந்து எடுத்துகிட்டு வந்தீங்க, இவங்கள்ட்ட ஆமான்னு சொல்கிறதா இல்லை இல்லைன்னு சொல்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஆமாங்கங்கிற மாதிரி சாஸ்திரி வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அது எங்களோடதுங்க, எங்கெங்க இருக்காங்க, என் செல்லத்தை பார்க்காம இத்தனை நாளாக வந்து நான் தவிச்சிட்டு இருந்தேன்னு சொல்லி அந்த இடத்துல பர்ஃபார்ம் பண்ணணும். உண்மையிலே இவங்க தான் வந்து அப்பா அம்மா போல இருக்குது, நம்ம இவங்கள்ட்ட தானே ஒப்படைக்கணும்னு சொல்லியிருந்தோம், வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை, நம்ம வந்து ஒப்படைச்சிருவோம்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சாஸ்திரியை நம்ப வச்சு ஏமாற்றிடுறாங்க. அப்புறமேட்டுக்கு அவங்க ஃபோன் அடிக்கிறாங்க. சாஸ்திரியை நம்ப வச்சு ஏமாற்றிருப்பாங்களா இல்லையான்னு தெரியலன்னு சொல்லி தாரா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சரி சூப்பர், சாஸ்திரி ஏமாற்றியாச்சு, நீ கூடிய சீக்கிரம் வீட்டுக்கு வானோன்னே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கைமாறப்போகுது, இதெல்லாம் பார்த்தா கண்குள்ளா காட்சியாக இருக்கும்னு தாராவும் சக்கரமணி யோசிச்சுட்டு இருக்கப்ப சாஸ்திரி வந்துடுறாங்க. இவங்க தான் உண்மையிலேயே அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்க, இத்தனை நேரம் உங்களோட பேத்தின்னு தானே சொன்னீங்க. இல்லைங்க என்னோட பேத்தி இல்லை, இவங்களோட தான், நான் தான் வந்து பத்திரமா இத்தனை நாளாக வந்து வச்சுருந்தேன், அப்படி சொன்னால் தானே மற்றவங்கள்ட்டேருந்து அந்த இதை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொன்னோன்னே என்கிட்ட கொடுங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. அந்த வந்த நபர் உடனே வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு மாரி வந்து அவங்க கையில் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே நம்ம மாரி கையை வந்து கெட்டியமாக வந்து பிடிச்சிக்கிட்டாங்க அந்த இடத்துல. அந்த தேவி அம்மா என்னை விட்டுறாதீங்க விட்டுறாதீங்கன்னு இருப்பினும் வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. தாரா திட்டம் வந்து நிறைவேறிடுச்சு. மார்க் வந்து செமையாக வந்து திட்டம் போட்டு கொடுத்தனால நம்ம சூர்யா வேற வீட்டில் இல்லை அப்போ அப்பன்னு பார்த்து ஏமாற்றிட்டாங்க நம்ம மாரியை. அவங்க வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சாஸ்திரி வந்து ரொம்ப சந்தோஷமா, நீங்கள் பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டதுக்காக நான் இதுக்காக தாம்மா வந்து சென்னைக்கு வந்தேன் ஏற்காட்டிலேருந்து, என் வந்த காரியம் வந்து நிறைவேறிடுச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், உங்களுக்கு தான் வந்து பெரிய தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கடந்து போயிட்டே இருக்காங்க. ஜெகதீஷை வந்து ஒரு செகண்ட் காட்டுறாங்க. ஜெகதீஷ் வந்து சூர்யா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணுங்கிற மாதிரி அவங்களோட எண்ணத்தில் வந்து இருக்குது. ஆனால் இருப்பினும் அவங்களால கண் முழிக்க முடியல. ஒரு பக்கம் தாராவோட திட்டத்தை வந்து தவிடுபடியாக்க நாலு கதாநாயகி வந்து வரப்போகிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் அவதாரத்தில் வந்து வராங்க. நம்ம பொம்மி, இன்னொரு பக்கம் தீபா, அப்புறம் வெண்ணிலா, இன்னொரு ஆள் வந்து புதுசாக மீனான்னு யாரோ ஒருத்தவங்க நியூ என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க போல இருக்கு, ஒரு ஹீரோயின் மாதிரி. அவங்க நாலு பேர் சேர்ந்து தாராவோட திட்டத்தை எப்படி தவிடுபடியாக்க போகிறாங்க, மாரியோட இதை எப்படி தேவியம்மா திருப்பியும் நம்ம மாறிக்கிட்டே போக போகிறாங்கன்னு சின்னதாக சுவாரஸ்யமான ஒரு எபிசோடு வரும். மேபி சண்டே வந்து முழு நீள ஒரு மூணு மணி நேரம் கிட்ட ஸ்டோரி வந்து வரலான்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.